வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவே விலை மலிவாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் அந்த உணவுகளை நம்ம தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது சீக்கிரமாக நமக்கு கர்ப்பமும் உறுதியாகணும். அந்த மாதிரியான உணவு வகைகளை பற்றி ரொம்பவே உணவு வகைகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த ஃபுட்டெல்லாம் நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா என்ன பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகி சீக்கிரமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். அந்த காலத்துலலாம் குழந்தை இல்லை அப்படிங்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல தான் இருக்கும். ஆனால் இப்போது எல்லா இடத்துலையுமே நம்ம குடும்பத்திலேயே கூட இவங்களுக்கும் கல்யாணம் ஆச்சு, 2 வருஷம் ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை, அவங்களுக்கும் லேட்டாக தான் குழந்தை பிறந்துச்சு, இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம அதிகமாக கேள்விப்படுறோம். அதே போல் நிறைய ஃபர்டிலிட்டி சென்டர்ஸும் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் தேவையான ஊட்டச்சத்துக்கள் இல்லாததுனாலேயே சில சமயத்தில் நமக்கு Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். என்னதான் Pregnancy ஹார்மோன்ஸை பேஸ் பண்ணி நடக்குது அப்படின்னாலும் அந்த ஹார்மோன் சுரக்கிறதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடலில் இல்லை அப்படின்னாலும் நமக்கு Pregnancy தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் நல்ல ஊட்டச்சத்து மிக்க முக்கியமாக நமக்கு கர்ப்பத்திற்கு உதவி செய்யக்கூடிய உணவுகளை தேடி பிடிச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாலே போதும், எந்த விதமான மருத்துவமும் இல்லாமல் இயற்கையாகவே ஆரோக்கியமான karbam நம்மளால் தரிக்க முடியும். ஆரோக்கியமான karbam தரிக்கணும் அப்படின்னா நம்ம உடலில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கணும்? முதல்ல ஃபோலிக் ஆசிட். ஒரு பெண்ணுடைய கருமுட்டைய வளர்ச்சியை நல்லா தூண்டி கொடுக்கறதுக்கு ஃபோலிக் ஆசிட் அதிகமாக தேவைப்படுது. அதுக்கப்புறம் விட்டமின் டி அண்ட் சி, அதிகமான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், ஆண்களை பொறுத்த வரைக்கும் துத்தநாகம், மெக்னீசியம், செலினியம், இது எல்லாமே அவங்களுடைய விந்தணுக்களுடைய தரத்தை உயர்த்துறதுக்கு நமக்கு பயன்படுது. ஸோ இந்த சத்துக்கள்லாம் நிறைந்த உணவுகளை தான் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள். நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்கள் உணவில் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் மற்றும் கீரைகள். கீரை வகைகள்னு பார்க்கும்பொழுது பசலை கீரையும் முருங்கைக்கீரையும் ப்ரெக்னென்சிக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணும். அதில் அந்த அளவுக்கு ஃபோலிக் ஆசிட் இருக்குது. பெண்ணினுடைய கருமுட்டையாக இருந்தாலும் சரி, ஆணுடைய விந்தணுக்களுடைய எண்ணிக்கையாக இருந்தாலும் சரி, நல்லாவே மேம்படுத்தி கொடுக்கும். கூடவே வந்து பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள், வெண்டைக்காய், அவரைக்காய், பீன்ஸ், கோஸ், முட்டைகோஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்க தினம் ஒரு வேளையாச்சும் எடுத்துக்கணும். கூடவே வந்து நீர் காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. நீர் காய்கறிகள் அப்படிங்கிறது உடலில் தேவையில்லாத கொழுப்புகள், தேவையில்லாத சதை வீக்கங்கள், அதாவது கட்டிகளை வந்து நல்லாவே கரைச்சி விட்டுரும். uterus இல் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா கூட தொடர்ச்சியாக நீர் காய்கறிகள், முக்கியமாக வந்து வெள்ளை பூசணி எடுத்துக்கிட்டு வரும்பொழுது uterus சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாகி கருமுட்டையும் சீராக வளர்ந்து சீக்கிரமே karbam பிடிச்சு வளர ஆரம்பிச்சிடும்.
அடுத்தது விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய உணவு வகைகள். விட்டமின் சி நிறைய பழங்களில் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் விலை மலிவான பழங்கள்லேயும் இது வந்து இருக்குது. நீங்கள் வந்து எடுத்த உடனே அவகேடோ தான் எடுத்துக்கணும், மாதுளை பழம் தான் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அவகேடோவும் மாதுளை பழமும் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்னே சொல்லலாம். ஆனால் அப்படி இருந்தாலும் அதே அளவு விட்டமின் சி நம்மளுடைய எலுமிச்சை பழத்துலேயும் வந்து தாராளமாக இருக்குது. இது சம்மர் டைம் தான் அப்படிங்கிறதுனால தாராளமாக நீங்கள் ஒரு டம்ளர் எலுமிச்சை பழ ஜூஸ் வந்து தினம் வந்து எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு பூரணமான விட்டமின் சி வந்து அதிகமாக கொடுக்கும். அதே போல் கொய்யாப்பழம், நாட்டு கொய்யாப்பழம் கிடச்சதுன்னா அதையும் வந்து வாங்கி சாப்பிடுங்க. எலுமிச்சை பழம் ஜூஸ் எடுத்துக்கும் பொழுது அதில் கொஞ்சம் சாப்ஜா சீட்ஸோ அல்லது சியா சீட்ஸோ சேர்த்து சாப்பிடும் பொழுது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ப்ரெக்னென்சியை சப்போர்ட் பண்ணுற சத்துக்கள் நிறையவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா அதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாகவே இருக்குது. அதனால் அந்த விதைகளையும் சேர்த்து ஒரு ஸ்பூன் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது நிறைய பயிர் வகைகளை எடுத்துக்கோங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா கருப்பு கொண்டை கடலை, முக்கியமாக வந்து காராமணி, பச்சை பயிறு, இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்கும் அந்த மலட்டுத்தன்மையை நீக்கி சீக்கிரமே குழந்தை பேர் ஏற்படுத்துறதுக்கான எல்லா வகையான சத்துக்களுமே இதில் வந்து இருக்குது. தினம் ஒரு கைப்பிடி நிச்சயமாக இந்த பயிர் வகைகளில் ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காயிலையும் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி எக்கச்சக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுடைய கருமுட்டையை வளர வைக்கக்கூடிய தன்மை இந்த நெல்லிக்காய்க்கு இருக்குது. நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருக்கோம், 3 ஆப்பிள் சாப்பிட்டா ஒரு பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்ட அளவுக்கு நமக்கு வந்து சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பெரிய நெல்லிக்காய் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உடல் அங்கங்கே தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றுறதுக்கும் உடல் பருமனை குறைக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இரத்த குழாய்களில் எங்கே அடைப்பு இருந்தாலும் அதை நீக்கி இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கும் நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பேருக்கு ஹீமோக்ளோபின் குறைவாக இருக்கிறதுனாலே எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து வளராமல் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களும் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் தினம் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து செவ்வாழைப்பழம் தினம் எடுத்துக்கோங்க. தொடர்ச்சியாக இரவு நேரத்தில் தம்பதிகள் 2 பேருமே செவ்வாழைப்பழம் எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் எந்த ஒரு குழந்தையின்மை பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாகி குழந்தை பேறு ஏற்படும். இது வந்து நம்ம சேனல்லே நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. அதனால் தினம் வந்து ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்துக்கிறது ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக விட்டமின் டி உங்கள் உடலில் இல்லை, அதுலேயும் முக்கியமாக பெண்கள் இப்போ வந்து ஹோம் மேக்கராக இருக்கோம் அப்படின்னும் பொழுது அதிகமாக நம்ம வெளியே போக மாட்டோம். அதனால் சன்லைட் நம்ம மேலே படாது. அது மட்டும் இல்லாமல் பால் குடிக்கிறதும் வந்து நிறைய பெண்களுக்கு வந்து பிடிக்காது. ஸோ இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து விட்டமின் டி ரொம்ப வந்து குறைஞ்சிரும், எலும்புகளுடைய பலமும் வந்து குறைஞ்சிரும். இதனால தான் அடிக்கடி நமக்கு ரொம்ப மூட்டுகளில் வந்து வலி ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கணும். அதே சமயத்தில் விட்டமின் டிங்கிறது உங்களுடைய கருமுட்டைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சத்துக்களில் ஒன்று. கருமுட்டை நல்லா வளரணும், நல்லபடியாக ஓவலேஷன் ஆகணும் அப்படின்னா உங்கள் உடலில் விட்டமின் டியும் அதிகமாக இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 20 நிமிஷம், ஈவினிங் ஒரு 20 நிமிஷம் இளம் வெயிலில் வந்து நடந்துட்டு வரலாம். அசைவ உணவுகள்லையும் விட்டமின் டி நமக்கு கிடைக்கும். நிறைய சீ ஃபுட்ஸ் எடுத்துக்கும் பொழுது முக்கியமாக வந்து இந்த சிப்பிலாம் இருக்குது இல்லையா, இதிலெல்லாம் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்டும் விட்டமின் டியும் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் எங்களுக்கு எடுக்க பிடிக்கலை அப்படின்னக்கூடியவங்க புளிக்காத தயிர் இருக்குது இல்லையா, இது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அந்த புளிக்காத தயிரில் வந்து மோர் செஞ்சு நீங்கள் மதிய நேரத்தில் கொஞ்சமாக வந்து சுண்டைக்காய் வற்றலை பொடி செய்து அதில் தூவிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் சரி, அல்லது அப்படியே எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். விட்டமின் டி ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் டி உங்களுக்கு வந்து முழுமையாக வந்து கிடச்சிரும் இந்த மோர்லேயே. தயிராக சாப்பிட்றத காட்டிலும் மோராக நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லது. இன்னும் கொஞ்சம் நல்லாவே நமக்கு ஜீரண சக்தி வந்து நல்லாவே வேலை செய்யும். அதே போல் மலச்சிக்கல் பிரச்சனை வந்து இருக்காது. நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலே ஹார்மோனல் இம்பேலன்சிங் ப்ராப்ளம் வந்து வரும். ஸோ இந்த மலச்சிக்கலை போக்குறதுக்கு இந்த மோர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால தாராளமாக மதியத்தில் ஒரு டம்ளர் மோர் எடுத்துக்கோங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வெந்தயம் எடுத்துக்கோங்க. இது வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ப்ரொலாக்டின் அளவு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க மட்டும் வெந்தயத்தை நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். மற்றபடி பிசிஓடி ப்ராப்ளம்னால தான் உங்களுக்கு வந்து குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்றக்கூடியவங்க தாராளமாக வெந்தயம் வந்து எடுத்துக்கலாம். வெந்தயத்தை நீங்கள் வெந்தய டீயாக எடுத்துக்கலாம், அல்லது முளை கட்டி எடுத்துக்கலாம். அல்லது நான் ஃபஸ்ட்டே மோரில் வந்து சுண்டைக்காய் வத்தலுடைய பொடி சேர்த்து குடிங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே போல் வெந்தயத்தை லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுட்டு அந்த வெந்தயத்தை வந்து மோரில் மிக்ஸ் பண்ணி மதிய வேளையில் எடுத்துக்கலாம். இதுவும் உங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்சிங்கை சரி செய்யும். அதே சமயத்தில் மலச்சிக்கல் பிரச்சனையும் சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னன்சிக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடியது இந்த வெந்தயம். நிறைய பேருக்கு நம்ம சேனலில் karbam உறுதியானதே அந்த வெந்தய டீயால் தான். கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.